ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் தமிழ் ஜாப் இன்சைட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சேலம் மாவட்ட மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு மெகா ஜாப் ஃபேர். இது வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சோனா இன்ஸ்டி இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற ஒரு இடத்த வச்சு நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. Sona Group of Institution, Junction Main Road, Suramangalam, Salem. Exact location வந்து சேலம் நியர் சேலம் ரயில்வே ஸ்டேஷன். என்றைக்கு நடக்குது அப்படின்னா, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரை. அந்த டிஸ்கிரிப்ஷன் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் செக்ஸ் இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த கியூஆர் கோடை டேரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து இது வந்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வச்சு காலையில் எட்டு மணிலேருந்து மாலை மூணு மணி வரை நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ஃபேரில் இரநூறுக்கும் மேற்பட்ட வேலையளிக்கும் நிறுவனங்கள் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு பணியாளர்களை தேர்வு செய்ய உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில் ரெண்டு பேரோட பேர் இருக்குது, தனபால் அண்ட் அறிவு செல்வம். அவங்களோட mobile number and email I D எல்லாமே இருக்குது. எதுவும் டவுட்னா அவங்களுக்கு மொபைல் நம்பர்லேயோ இல்லை இமெயில் ஐடியில் இமெயில் பண்ணியோ கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you.